தலைப்பு அட்லி ஏ ஆர் ரஹ்மான் இணையும் அக்னி நட்சத்திரம் ரீமேக். வாரிசுகளுடன் கார்த்திக். மணிரத்னம் இயக்கத்தில் எண்பதுகளில் பிளாக்பஸ்டர் ஹிட் அடித்த அக்னி நட்சத்திரம் திரைப்படத்தை ரீமேக் செய்யும் பணி தீவிரமாகியுள்ளது. இந்த சூப்பர் காம்போ குறித்து சினிமா வட்டாரத்தில் கசிந்துள்ள செய்திதான் தற்போதைய பரபரப்பு. மெகா கூட்டணியில் ரீமேக். இயக்கம் பிரம்மாண்ட இயக்குனர் அட்லி. தயாரிப்பு பிரம்மாண்ட தயாரிப்பு நிறுவனமான ரெட் ஜெயண்ட் மூவிஸ். இசை ஆஸ்கர் நாயகன் ஏ ஆர் ரஹ்மான். இந்த மெகா கூட்டணி இணைந்திருப்பது ரீமேக் படத்தின் மீதான எதிர்பார்ப்பை இப்போதே எகிற வைத்துள்ளது. ஹீரோக்கள் யார்? படத்தின் பிரதான கதாபாத்திரங்களில் இன்றைய ட்ரெண்டிங் நாயகர்களான பிரதீப் ரங்கநாதன் மற்றும் துருவ் விக்ரம் ஆகியோர் நடிக்கவுள்ளதாக தகவல். சுவாரஸ்யமான ட்விஸ்ட். ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யம் என்னவென்றால், ஒரிஜினல் படத்தில் தந்தையாக, அதாவது விஜயகுமார் ஏற்று நடித்த முக்கிய கதாபாத்திரத்தில் அதே படத்தின் ஹீரோக்களில் ஒருவரான கார்த்திக் நடிக்கவிருக்கிறாராம். தனது மகன்களாக நடிக்க வரும் இன்றைய ஹீரோக்களுடன் ரீமேக்கில் தந்தையாக கார்த்திக் நடிப்பது அக்னி நட்சத்திரம் ரசிகர்களுக்கு கூடுதல் மகிழ்ச்சியையும், படத்திற்கு வலுவான சென்டிமெண்ட் பலத்தையும் கொடுக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த பிரம்மாண்ட ரீமேக் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எப்போது.